ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் உங்களோட Mumbai Thamizhachi பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆர்னவும் நானும் சும்மா வந்து ஒரு டைம் பாஸ்க்கு வீடியோ எடுக்கலாம். இன்றைக்கி ரெண்டு பேர் உட்காந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி பேசலாம், என்னென்ன கொஸ்டின் கேட்கலாமோ அதை ஃபுல்லாக ஆர்னோட்ட கேட்கலாம் அப்படின்னு இருக்கேன். இதில் வந்து மும்பையும் வரும், ஊரும் வரும், எல்லாமே வரும். ஸோ வந்து நம்ம இந்த வீடியோ வந்து கண்டினியூஸாக பார்த்துட்ருப்போம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அர்ணவ், உனக்கு என்ன என்ன சாப்பாடு பிடிக்குமோ அதை வந்து நீ இதில் சொல்லலாம்.
இடியப்பம், சோறு, வேற இட்லி, தோசை, வேற இடியப்பம்,
ம் ம் இடியாப்பம். சரி, உனக்கு மும்பையில் உள்ள எந்த ஐட்டம் ரொம்ப பிடிக்கும்?
முறுக்கு, சாக்லேட்டு.
சாக்லேட்டு முறுக்கெலாம் மும்பையிலையா இருக்குது?
ம்
முறுக்கெலாம் ஊரில் உள்ளது, இங்கே உள்ளது கிடையாது முறுக்கு. நான் என்ன சாப்பாடு இப்போ இட்லி தோசை சொல்கிற மாதிரி ரொட்டி உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்குமா?
ம்
ஆனால் நிறைய சாப்பிடுவியா கம்மியாக சாப்பிடுவியா?
ஹாய்.
கம்மியாக தானே சாப்பிடுவா.
ம்
ஆ, இப்போ அடுத்த கொஸ்டின் என்னென்னா, உனக்கு வந்து மும்பை பிடிச்சிருக்கா இங்கே நவி மும்பை பன்வேல் பிடிச்சிருக்கா?
ம் நவி மும்பை.
இதான் பிடிச்சிருக்கா, பன்வேல் தான் பிடிச்சிருக்கா?
ம்
ஏன் பிடிச்சிருக்குங்க?
இங்கே அம் என் ஃப்ரெண்ட்ஸு தான் இருக்காங்க.
யாரெல்லாம் இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ்க்கு நேம் தெரியாது.
நேம் தெரியாது. சரி, மும்பையில் யாரெல்லாம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸு?
மும்பையில் மும்பையில் அக்கா
மும்பையில்
கார்த்திக் நளின், வேற சப்ய குஷி, வேற கரண்,
ஆ, அவங்களும் உனக்கு பிடிக்கும்ல? ஆ சரி, அப்போ இங்கே இருக்கிற பக்கத்து வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க உங்கள் ஃப்ரெண்ட் பேரெல்லாம் சொல்லு. ஆனால் பிடிக்கிறது உனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு அப்படிதானே?
கிருஷ்ணவி கிருஷ்ணவி வேற டாடு
ஆ, தாது தேவான்ஸ்.
தேவான்ஷ், வேற தேவ் தேவ் இருக்கிறானே, வேற ம், விதிகா.
ம் ஆ ஆமாம், ரித்திகா. ஆ, இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அங்கேயும்?
ம் ஆ
இங்கே இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல.
சரி, அது வச்சு.
சரி, அடுத்து போகலாமா?
ம்
சரி, நீ ஊருக்கு போனா, இப்போ நீ தமிழ்நாட்டுக்கு ஊருக்கு போனா என் கூட இருப்பியா இல்லைன்னா என்ன செஞ்சுட்டு இருப்ப?
ஆ ம் உன்கிட்ட இருக்கேன்.
என்ன ரொம்ப பிடிக்குமா இல்லைன்னா எங்கள் அம்மாவை பிடிக்கும்?
எங்கள் அம்மா.
எங்கள் அம்மா தான் பிடிக்குமா?
ம்
எங்கள் அம்மா உனக்கு என்ன செய்யும்?
நிறைய சாக்லேட் வாங்கி கொடுக்குவேன்.
அதனால எங்கள் அம்மா உனக்கு பிடிக்குமா?
ம்
அதுக்கப்புறம் சென்னை போனால் உனக்கு யாரை பிடிக்கும்?
அக்கா.
அக்கா பிடிக்குமா?
ம் ம்
ரக்ஷினி அக்காவா? அவ ரொம்ப பிடிக்குமா?
ம் ஆம்
தாராவி போறேன்னு வச்சுக்கேன், தாராவில உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? அங்க
தாம்
தாம பிடிக்குமா? எதுக்கு தாம பிடிக்கும்?
தாம் எனக்கு பண்ண வாங்கிக்கணும்.
பண்டம் வாங்கி தர பாட்டிலாம் உனக்கு பிடிக்குது, அப்படிதானே?
ம்
எங்க இந்த பக்கம்?
சாப்பிடுறதுக்கு.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
அப்போ உனக்கு முக்கியம் பண்டம் தான்.
ம்
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து என்னன்னா, நம்ம வந்து மும்பையில் வந்து ரோட்டில் போய் ரோட்டு கடையில் போய் சாப்பிடுவோம்ல, அதில் என்னென்னலாம் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
ம் சிக்கனு, படுத்தா, வேற ஃப்ரைட் ரைஸ்,
சிக்கனு, பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ்,
வேற
ஆ
சிக்கன் லாலிபாப்,
சிக்கன் லாலிபாப்.
அவனா
ஓகே, உனக்கு பிடிக்கும். பிடிக்காத சாப்பாடு என்னது பிடிக்காது? உனக்கு பிடிக்காத சாப்பாடு, பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா என்னது?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உப்புமா,
ஆ
அது
உப்புமா பிடிக்காதா? அம்மா நல்லா தானே வைக்கேன். உப்புமா உனக்கு மட்டும் இல்லை, ஊர்ல இருக்க யாருக்குமே உப்புமா பிடிக்காது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
புரியுதா? உப்புமா வந்து இந்த உலகத்துல இருக்க யாருக்குமே பிடிக்காது. அப்புறம் உனக்கு மட்டும் பிடிக்காதுன்னா பரவாயில்ல, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அர்ணோ, நீ வந்து சாமி கிட்ட போய் இப்போ ஒன்று வேண்டுத, உனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னா நீ என்னெல்லாம் கேட்ப சாமிகிட்ட?
அம்மாக்கு கறிய கேப்பேன்.
கடையெல்லாம் வளையலா?
வளையல் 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 செயின்,
வளையல் வேற.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆ
வேற கொலுசு, கம்மல்.
கொலுசு. சரி, எல்லாம் எனக்காக கேட்ப, உனக்காக என்ன கேட்ப?
எனக்கு அது ஒன்று சரியாயிடணும்.
ம் என்ன சரியாகணும்?
ஒன்று
உடம்பு சரியாகணும்ட்டா? ஆ, ஹெல்த் இஷ்யூ எதுவும் வரக்கூடாதுன்ட்டா? சரி, அப்புறம் படிக்கிறதுலாம்?
எழுதந்த பாஸ் ஆகணும், பேர் ஆளாகி வெளியே போகணும்,
ஆ
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
பாஸ் ஆகி வெளியே போகணுமா, ஃபெயில் வெளியே போகணுமா? ஆ பாஸ் ஆகணும், அப்படிதானே?
பாஸ் ஆகணும்.
இதுதான் உன்னோட எய்ம், அப்படிதானே?
ம் வேற பண்டம்
சரி, பண்டம் வேணும். ம், வெரி குட்.
பண்டம் மட்டும் ஒழுங்கா சொல்லுவேன்.
முக்கியம் வேணும், ஒழுங்கா வேணும். கடவுள்கிட்ட போய் கேட்டுக்கிடுவா. டெய்லி இதை தான் கடவுள்கிட்ட கேட்டுட்டு இருக்கா நீ. சரி, வெரி குட். அர்ணவ், உனக்கு வந்து இங்கே நம்ம மும்பையில் இருக்கோம்ல, உனக்கு வந்து tamil பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கா, ஹிந்தி பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கா?
tamil.
tamil.
ம்
ஆனால் தமிழில் நீ எல்லாத்துலேயும் பேச முடியாதுல்ல, அம்மாட்ட அப்பாட்ட மட்டும் தானே பேசுகிற, நம்ம சொந்தக்காரங்கிட்ட தான் பேசுவ.
ஆ
மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நீ என்ன பேசுவ?
அதுதான் ஹிந்தி பேசுவேன்.
ஹிந்தி பேசுவ. ஈஸியாக இருக்கா எப்படி பேசிடுவியா?
ம் ம்
ஆனால் உனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன பிடிக்கும்? tamil தான் பிடிக்குமா?
ம் ம்.
அப்படியா? சரி, இதுக்கே உனக்கு வந்து ஒரு லைக் கொடுக்கணும்.
தரமான செய்கை.
குட்.
ஓகே.
இப்போ வந்து ஆர்னவ் வந்து எனக்கு கொஸ்டின் கேட்கான். என்ன கொஸ்டின் கேட்கான், அதுக்கு நான் எப்படி ஆன்சர் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஆ கேளு.
உனக்கு உ- உனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும்?
எனக்கா? எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் நேம்லாம் உனக்கே தெரியும். இருந்தாலும் சொல்லிட்டேன், எனக்கு மும்பையில் வந்து மகாத்தை பிடிக்கும், அஸ்வினியத்தை பிடிக்கும், காயத்ரியத்தை பிடிக்கும்.
ம் ம்
அவங்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இங்கே பார்த்தோம்னா நீலம் ஆண்டி பிடிக்கும், பூனம் ஆண்டி பிடிக்கும், ஸ்ரத்தா ஆண்டி பிடிக்கும், ரூபல் ஆண்டி பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னும் நம்ம லட்சுமி ஆண்டி இருக்காங்களா அவங்க, மைத்திலி ஆண்டி, அப்புறம் வந்து லிங்கேஸ்வரி ஆண்டி, இன்னும் நிறைய பேர் இன்னும் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் சரி. உனக்கு என்ன உனக்கு ஃபேவரட் ஆள் யாரு?
ஃபேவரட் ஆளா? ஃபேவரட் ஆள் வந்து எங்கள் ஆர்ண குட்டி தான் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஆள். நீ தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃபர்ஸ்ட். ஆ இதுக்காக தானே இந்த கொஸ்டின் கேட்டா.
சரி. ஏமா ம்
சரி, அடுத்து
அடுத்து நீ உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
ம் அடுத்த கொஸ்டின்.
பெஸ்ட் ஃப்ரெண்டு.
பெஸ்ட் ஃப்ரெண்டுனா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படிலாம் எல்லாரும் கிடையாது, எல்லாரும் ஃப்ரெண்டு, நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு எல்லாருமே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
ஆ ஆ ஆ
இது ஒருத்தங்க தான் அப்படின்னு கிடையாது, எனக்கு எல்லாருமே பெஸ்ட்டு தான். ஓகே.
சரி.
ம் மெயினாக வந்து நம்ம tamil ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா தாராவியில், அவங்க தான் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே. பொம்மை. அப்புறம் ஏம்மா உனக்கு என்ன எ- இடம் பிடிக்கும்?
ம் எந்த இடம் பிடிக்குமா?
ம்
எனக்கு வந்து மும்பை தான் ரொம்ப பிடிக்கும்.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
சில இடையூறு காரணமால கொஞ்சம் வந்து வீடியோ அடுத்து வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்போ போய் பார்க்கலாம். ஆ கேளுங்க.
ம் உனக்கு உனக்கு யார் பிடிக்கும்? ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப.
நீ தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி, உனக்கு என்ன நெக்லஸ் பிடிக்கும்?
எனக்கு என்ன நெக்லஸ் பிடிக்குமா? எனக்கு தங்க நெக்லஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Diamond necklace.
டைமண்டும் ரொம்ப பிடிக்கும்.
ம்
எல்லாமே எனக்கு வாங்கி தந்துரு என்ன.
ம் உனக்கு என்ன பெட் பிடிக்கும்?
சரி, அடுத்த கொஸ்டின்.
இந்த மாதிரி பெட்.
ஆ ஆ எனக்கு வந்து சிக்கன் தந்தூரினா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு என்ன சாப்பாடு வேணும்? ம்
அதனால எனக்கு சிக்கன் மட்டும் ரொம்ப பிடிக்கும்.
அப்படி ஹோட்டல் போலாமா? சிக்கன் தந்தூரி பிடிக்குமா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பிடிக்கும்னு சொன்னேன், உடனே போவோன்னு சொல்லலை. இதை சாக்கா வச்சுட்டுலாம் அலையக்கூடாது, சரியா?
ம்
எங்களோட பேட்டியும் முடிஞ்சிட்டு, அவனோட பாக்கெட்ல இருந்த சிப்ஸும் முடிஞ்சிட்டு.
இல்லை, எப்ப முடியல. என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா.
சரி சரி, இப்போ வேற எதுவும் கொஸ்டின் இருக்கா என்ன என்கிட்ட கேட்கறதுக்கு?
வேண்டாம், இல்லை.
இல்லை. இதோட நாங்கள் எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த இன்டர்வியூ, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம்
இன்னும் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள்.
ம்
உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பிடிக்கும், அதை பண்ணுங்க.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.
பாருங்க,
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள்
ஒரு தமிழ்ச்சி. பாய்.
பாய்.